ஹெல்த் இன்சூரன்ஸ் சம்மந்தமாக நிறைய பேர் கேள்வி கேட்டே இருந்தாங்க. குரூப்லேயும் நிறைய கேட்குறாங்க. இது எப்படி போடுறது, எங்கே போடுறது, எவ்வளோ போடணும், அது மாதிரிலாம் நிறைய டவுட்ஸ் இருக்குது. அது இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயமா நினைக்கிறேன் நான். ஹெல்த் இன்சூரன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா பெரிய பெரிய எக்ஸ்பென்சஸ் வரும்போது ஈஸியாக சமாளிக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் சிம்பிளாக ஒரு பேசிக் பிளானாக போட்டு வச்சுக்கிறது நல்லது. அது எப்படி நீங்களே உங்கள் பாக்கெட்டில் இருக்க ஃபோன் வச்சுட்டு எப்படி போட்டுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோ. நம்ம பாக்கெட்டில் இன்றைக்கி எல்லாத்துட்டையுமே மொபைல் ஃபோனில் எல்லா ஆப்ஸ் இருக்கும். அதில் இந்த ஃபோன்பே அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இந்த ஆப் மூலமாக நம்ம இன்சூரன்ஸ் போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது எப்படி போடுறது அப்படின்னா, இப்போது அந்த ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் வந்து இது வந்து ஐஃபோனில் பார்க்கறனால மேபி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். பட் கிட்டத்தட்ட ஒரே விஷயம் தான். இந்த ஆப்பில் வந்து மேலேருந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன இருக்குது ஜஸ்ட் பாருங்கள். அதில் வந்து தலைப்பு வாரியாக நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அதில் இன்சூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்கும். அந்த இன்சூரன்ஸில் ஹெல்த் அப்படிங்கிற இன்னொரு சப்டாபிக் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நான் வந்து ஏற்கனவே போட்டிருக்கனால புது பிளான் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்குது. நான் வந்து அதை கேன்சல் பண்ணிவிட்டு உங்களுக்கு டெமோக்காக நான் பழைய பிளானே போட்டிருக்கேன். இதில் வந்து நேம் கேட்குது பாருங்கள், யாருக்கு போடுறீங்க, அவங்களோட வயசு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும். அதுக்கப்புறம் ஸ்பௌஸு, ஒய்ஃபோட ஏஜ் என்ன அப்படிங்கிறது நான் குத்துமதிப்பாக போட்டிருக்கேன். அப்புறம் குழந்தைங்க வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத கேட்கும். அது எத்தனை குழந்தைங்கன்னு கொடுத்துட்டு அவங்களோட ஏஜ் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். இதை கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னா பேரண்ட்ஸ் ஆனால் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை போட்டுட்டு நம்ம அப்படியே ப்ரொசீட் பண்ணிக்கலாம். அது நீங்கள் கொடுத்து கீழே வந்தீங்கனாலே அது கேட்கும், அடுத்து என்ன பிளான்ஸ்லாம் பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு கேட்கும். அந்த பிளான் பார்க்கும்போது நமக்கு வந்து மந்த்லி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மேலே பாருங்கள், டாப் லெவலில் இருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி போட்டுக்கலாம், இயர்லி போட்டுக்கலாம். நான் இயர்லி பிளான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பாலிசியோட டியூரேஷன் வந்து 1 இயர்க்கா, 2 இயர்ஸ்க்கா, 3 இயர்ஸ்க்கான்னு கேட்டிருக்கு. நம்ம 1 இயர் வச்சுக்கலாம். 1 இயர் ஆர் 2 இயர் நம்ம எப்படி வேணால் வச்சுக்கலாம். இந்த பிளானில் என்னெல்லாம் கவர் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா அந்த டோட்டல் இதையும் நம்ம பார்த்துக்கலாம். இதில் வந்து ஆல் பெனிஃபிட்ஸ், என்னென்ன பெனிஃபிட்ஸ் கவர் ஆயிருக்கு, எதெல்லாம் நீங்கள் கிளைம் பண்ணலாம், எதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற பற்றின டீட்டெயில்ஸும் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. நம்ம இன்சூரன்ஸ் போடும்போது நமக்கு முன்னாடியே வந்து ஏதாவது டிசீஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மறைக்காமல் சொல்லிடுறது பெட்டர். உதாரணமாக பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அல்லது வேறு ஏதாவது ப்ராப்ளம் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் முன்னாடியே சொல்லிடுறது நல்லது. ஏன்னா அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம தப்பாக கிளைம் பண்ணுறோன்னு தெரிஞ்சால் அவன் கேன்சல் பண்ணுவான். அதனால் அது போட்டுக்கிறது நல்லது. ரெண்டாவது, நீங்கள் வந்து ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே இருக்கிற வியாதிக்கு சேர்த்து நீங்கள் கிளைம் போகிறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். அதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஜஸ்ட் வாசிச்சு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும். கிளிக் பண்ணி ஏற்கனவே எனக்கு ப்ராப்ளம் இருக்குது, நான் அதுக்கும் சேர்த்து தான் எடுக்கிறேன்னு சொல்லி போட்டிங்கன்னா இமீடியட்டாக அது கவரேஜுக்கும் வந்துடும் உங்களுக்கு. அதில் குழந்தை பிறக்கிறது அதுக்கான கவரேஜ், அப்புறம் கிரிட்டிக்கல் இல்னஸ்க்கான கவரேஜ், இந்த மாதிரி நிறைய இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு பாலிசியும் நீங்கள் மேலே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பாலிசியோட டீட்டெயில்ஸ்லாம் அதில் இருக்கும். இதில் வந்து நான் வந்து ஹெச்டிஎஃப்சி எர்கோ போட்டிருக்கிறேன். ஹெச்டிஎஃப்சி எர்கோ பார்த்தீங்கன்னா அதோட கிளைம் பெர்சன்டேஜ் வந்து 99% மேலே இருக்குது. மற்றது இப்போ ஸ்டார் ஹெல்த் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, 96 அப்படி இருக்குது. இது வந்து 99 இருக்கிறனால நான் ஹெச்டிஎஃப்சி தான் நான் போட்டிருக்கேன். அந்த பாலிசி வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதில் என்னென்ன இருக்குன்றதை நம்ம வரிசையாக பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் கவரேஜும் இருக்குது. சென்டரில் இருக்குது பாருங்கள். ஆயுஷ் அப்படிங்கிறது ஆயுர்வேதா, சித்தா, ஹோமியோபதி, யுனானி மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் நீங்கள் எடுத்தாலும் அதுக்கான கவரேஜும் பண்ணிக்கலாம். இந்த ஆயுஷ் கவரேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸே வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க.
கவர்மெண்ட்டுக்கு வந்து இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் நான் ஒரு இதில் கூட கான்ஃபரன்ஸில் கூட நான் அட்டன் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க. அதுலேயும் ஆயுர்வேதா மட்டும்தான் கிளைமுக்கு வராங்க, ஹோமியோபதி மற்றவங்க கிளைமுக்கே வர்றதில்லை அப்படின்னு சொல்லி அவங்க சங்கடப்பட்டு இருந்தாங்க. அவங்களே கேட்கும்போது நம்ம ஏன் கிளைம் பண்ணக்கூடாது? ஸோ நீங்கள் ஹோமியோபதி இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா டாக்டர்கிட்ட பில் வாங்கி கண்டிப்பாக கிளைம் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த அமௌண்ட் அவங்க கொடுக்குறதுக்கு சந்தோஷமாக கொடுத்துருவாங்க. அப்புறமா இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணும்போது மேலேருந்து ஒவ்வொரு பிளான்ஸாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதில் ஆரோக்கிய சஞ்சீவினி அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. அந்த பிளான் வந்து ரொம்ப பேசிக்கான பிளானு. ஓரளவுக்கு நமக்கு அதில் எல்லாமே கவரேஜ் ஆகும். அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும் அந்த பிளானில் மற்ற பிளான்ஸை விட. நான் ஆரோக்கிய சஞ்சீவினி HDFC எர்கோவில் எடுத்திருக்கேன் அந்த பிளானை. அதுக்கப்புறம் அந்த பிளானில் நீங்கள் யாரெல்லாம் கவர் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக வருஷம் டைப் பண்ணி அவங்களோட பேர், ஏஜ், டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அழகாக டைப் பண்ணிட்டே வந்துட்டு உங்களோட மெயில் அட்ரஸ், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா மெயில் அட்ரஸ் தான் உங்களோட இதை அனுப்பிச்சி விடுவாங்க, அந்த பிளானோட காப்பி வந்து அனுப்பிச்சி விடுவாங்க உங்களுக்கு. அதை வச்சு நீங்கள் க்ளைம் பண்ண ஏதாவது ஒரு அவசரம், ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம போகிறோம்னா அந்த காப்பியை மட்டும் நம்ம கொடுத்தாலே நமக்கு கேஷ்லெஸ்ஸாக நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இந்த ஆரோக்கிய சஞ்சீவினி பிளானில் நான் ஏற்கனவே எங்கள் வீட்லேயே வந்து கேஷ்லெஸ் பண்ணியிருக்கேன். கிரிட்டிக்கல் எமர்ஜென்சிஸ் அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் அந்த டாக்குமெண்ட்டை மட்டும் ப்ரொடியூஸ் பண்ணாலே அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு இமீடியட்டாக அவங்க இது அனுப்பிச்சிருவாங்க, கிளைமுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உங்களோட ஒவ்வொருத்தரோட டேட் ஆஃப் பர்த்து, அது மாதிரி பேசிக் டேட்டாஸ் கேட்குறது எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ணிடணும். அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்களையும் சேர்த்து கவர் பண்ணால் மேபி கொஞ்சம் அமௌண்ட் கூட வரும். ஏன்னா ஏஜ் பொறுத்து தான் அமௌண்ட் வர்றது. சின்ன குழந்தைங்க இருக்காங்க, சின்ன வயசில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு பெருசாக அமௌண்ட் வராது, ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் வரும். ஒரு இப்போ இந்த பிளானில் வந்து நான் ஒரு 40 வயசு ஆணுக்கும் 35 வயசு அம்மாவும் இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். அப்படிங்கிறப்போ ஆவரேஜாக வந்து 11,000 வருது ஒரு வருஷத்துக்கு. இதில் பார்த்தா தெரியும். இந்த மாதிரி இந்த டேட்டாஸ் ஃபில் பண்ணும்போது மட்டும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ அல்லது அந்த சில நேரம் உங்களோட பேன் கார்டு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அப்படி கேட்டால் அது வந்து எதுவும் தப்பு இல்லாமல் மட்டும் கரெக்டாக கொடுத்துருங்க. பேன் கார்டு கேட்காம டேரெக்டாக கிளைம் எடுக்கிறதும் உண்டு. அதனால் அதை பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அப்படி கேட்பாங்க நம்ம இருக்கணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட் போட்டு பார்த்துட்டு லாஸ்ட் மினிட்ல நீங்கள் பணம் கட்டும்போது நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு வரலாம். யாரும் ஒன்றும் கேட்க போகிறதில்ல உங்களை. சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இம்மீடியட்டாக கவரேஜ் வந்துடும். ஸோ என்றைக்குமே ரிஸ்க் இல்லாத ஒரு விஷயமா இதை வச்சு கொஞ்சம் ஈஸியான ஒரு விஷயம் தான், எல்லோரும் தெரிஞ்சுக்குவோம். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன்.